நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வீட்டில் கருப்பு கலரில் மீன், நாய், ஆடு, மாடு, கோழின்னு இந்த மாதிரி நமக்கு வசதிக்கேற்ப வளர்ப்பு பிராணிகளை வாங்கி அதுக்கு நமது கையாலேயே உணவு கொடுத்து வளர்த்துட்டு வந்தோன்னா வீட்டில் காற்று கருப்பு, தீய சக்திகள் இந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே வராது. இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கிற ஜீவராசிகளை வாங்கி அதை சில நாட்களோ இல்லைன்னா சில மாதங்களோ வளர்த்து அந்த ஜீவராசிகளை யாருக்காவது தானமாக கொடுத்தா நம்ம குடும்பத்து மேலே இருக்கிற தோஷம் நீங்கி நன்மை கிடைக்கும். இது சாஸ்திரத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நம்ம பார்த்துருப்போம், கிராமத்தில் கூட கருப்பு கலரில் ஆடு, மாடு, கோழி இதெல்லாம் வாங்கி வளர்த்து கோயில்களுக்கு தானமாக கொடுக்குறாங்க. சில பேர் வேண்டுதலுக்காக இந்த பிராணிகளை கோயிலுக்கு தானமாக கொடுப்பாங்க. ஆனால் கருப்பு கலரில் இருக்கிற ஜீவராசிகளை இந்த மாதிரி தீய சக்திகள் விலகுவதற்காகவே கோயில்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வராங்க. இப்படி கருப்பு கலரில் ஜீவராசிகளை வளர்த்து வந்தால் அது துஷ்ட சக்திகளை விரட்டி அடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.